கிராம நத்தம் நிலத்திற்கு பட்டா இல்லாமல் வருவாய்த்துறையில் எவ்வித ஆவணங்களும் இல்லாமல் பத்திரம் பதிவு செய்ய முடியுமா என்ற கேள்விக்கு விடை தேடும் வீடியோவை காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news nought nought seven நில உரிமை விழிப்புணர்வு சமூக ஊடக குழு யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான நூத்தி நாற்பத்தி நான்காவது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறைகுறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த நத்தம் புறம்போக்கு நிலங்கள்ல பட்டா இல்ல, சர்க்கார் புறம்போக்கு காலி மனையா இருக்கு. ஆனா அதுல நாங்க வீடு கட்டி குடியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு காலமா எங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. எங்க முன்னோர்கள் வந்து வழி வழியா எங்களுக்கு அந்த சொத்து வந்திருக்குது. எங்களுக்கு அதுல பட்டா இல்ல. அப்போ நாங்க பத்திரங்கள் செய்ய முடியுமா பதிவுத்துறை அப்படின்னு சொன்னா, இது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துல நாம் தகவல் கோரிய போது நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த ராசிபுரம் சார்பதிவாளர், மல்லசமுத்திரம் சார்பதிவாளர், புதுச்சத்திரம் சார்பதிவாளர், நாமகிரிப்பேட்டை சார்பதிவாளர் ஆகியோர் தகவல் வழங்கியுள்ளதுல நாம வந்து இந்த பதிவுத்துறையில பட்டா இல்லாம சர்க்கார் புறம்போக்கு நிலத்திற்கு வருவாய்த்துறை முன்னாவணம் எதுவுமே இல்லாம பத்திரம் செய்ய முடியுமா நம்ம கேட்கிறோம். அதற்கான பதிலாகத்தான் கிராம நத்தம் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா இல்லாமல் வருவாய்த்துறையில எவ்விதமான முன் ஆவணங்களும் இல்லாமல் பதிவுத்துறையில் விற்பனை ஆவணம் பதிவு செய்ய அதிகாரம் இல்லை என்று தகவல் வழங்கப்படும் என்று கூறியிருக்காங்க. அதே போலதான் இன்னொரு அலுவலரும் கிராம நத்தம் புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா இல்லாமல் வருவாய்த்துறை முன்னாவணம் எதுவும் இல்லாமல் பதிவுத்துறையில விற்பனையாவணம் பதிவு செய்ய அதிகாரம் இல்லை என்று அவர் எல்லாம் ஒரே மாதிரியான தகவலைத்தான் வழங்கியிருக்கிறார்கள். ஆக சர்க்கார் புறம்போக்கு நிலத்தை பொறுத்த வரைக்கும் பட்டா இல்லாம பத்திரம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் விற்பனை ஆவணத்தை பதிவு செய்து விடாதீர்கள். ஏன்னா நகர்ப்புறங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் பட்டா இல்லாமல் ஏராளமாக இருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கு இன்னும் எவ்விதமான அரசாணைகளும் முறையாக வெளியிடப்படவில்லை. நீங்க அவசரப்பட்டு பதி பத்திரம் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எனக்கு நூறு வருஷம் பத்திரம் இருக்கு, ஆக அந்த சொத்தை நான் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா கட்டாயமாக பட்டா இல்லாமல் வாங்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பட்டா மாற்றி வாங்குங்கள். அதே போல் நூத்தி நாற்பத்தி ஒன்னு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தி மூணு ஆகிய மூன்று காணொலிகளுமே இந்த கிராம நத்தம் தொடர்பானதுதான். அவற்றையும் நீங்கள் முழுமையாக பார்த்தால் கிராம நத்தம் தொடர்பாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் தீர்ந்துவிடும் என்று சொல்கிறேன். அந்த வீடியோக்குள் லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். அதே போல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது யூடிஆர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நத்தம் நிறைவு திட்டம், இந்த ரெண்டு திட்டங்களுக்கு முந்தைய குறிப்பாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு முதல் வருவாய்த்துறையில என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகள்ல எந்தெந்த அலுவலகங்கள்ல என்னென்ன பெயர்கள்ல பராமரிக்கப்பட்டுள்ளது என்று விவரமாக குறிக்கப்பட்டுள்ள வீடியோவும் அதை எப்படி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நாம் மனு எழுதி பெறுவது என்பது குறித்து விரிவாக கொடுத்துள்ளோம். அந்த வீடியோக்கள் லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கூட அதையும் முழுமையாக பாருங்கள். நன்றி.